ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் சித்திரை முதல் திருநாளுக்கு நாங்கள் பாப்பாவுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டதுனால எங்களுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ நாங்கள் அங்கே எப்படி சித்திரை திருநாள் கொண்டாடினோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த விலாகில் போட்டிருக்கேன். நாங்கள் மார்னிங் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எங்கேனாக்கா இது வந்து அம்மா வீட்டு குலதெய்வம் உம்முடைய பையனார்னு சொல்லிட்டு எங்கே இருக்குனாக்கா என்னுடைய சொந்த ஊர் வந்து மன்னார்குடி. இது வந்து மன்னார்குடி டு திருத்துறைப்பூண்டி போகிற ரோட்டில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கோயில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்டு சைடு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இந்த கோயில் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே பழங்காலத்து கோயில் தான், ஐயனார் கோயில். ஐயனார் கோயில் பட் ஆனால் ஐயனார், வீரனார், கருப்பண்ணசாமி, அப்புறம் வந்து பெரியாச்சி அம்மன் எல்லாருமே இருப்பாங்க. கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ஒரு மாதிரி கொஞ்சம் பழங்காலத்து கோயில்லாம் நம்ம எப்படி இருக்குமோ அதே போல் தான் வந்து இந்த கோயில் இருக்கும். பார்க்க வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தப்ப இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்து இருந்தது. எப்படின்னாக்கா சுவர்லாம் பார்த்திங்கனாக்கா மண் சுவரில் தான் கொஞ்சம் இடிஞ்சி அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமா சேர்ந்து இந்த கோயிலை வந்து இந்த மாதிரி அழகாக வந்து கட்டி சூப்பராக வந்து எல்லா சாமிக்கும் தனித்தனியாக சின்ன சின்ன கோவிலாக அமைச்சு சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கனாக்கா பதினெட்டாம் படி கருப்பன். இதுக்கு ஒரு தனி ஒரு சன்னதி அமைச்சு செஞ்சுருக்குறாங்க. அப்போது பார்த்திங்கனாக்கா வெளியிலலாம் வந்து குளத்துல உள்ள தண்ணியில் தான் வந்து நாங்கள் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு அதில் தான் குளிச்சுட்டு வர்றது. இப்போ வந்து தனியாக அதுக்குன்னு மோட்டரெல்லாம் போட்டு உள்ளே அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணி எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து அழகாக வந்து செஞ்சுருக்குறாங்க. பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது பார்த்திங்கனாக்கா ஐயனார் சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது இது மாதிரியெல்லாம் வந்து ஐயர் வந்து செஞ்சிகிட்ருக்கிறாரு. இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கனாக்கா குலதெய்வமாக வந்து அமைஞ்சிருக்குது. வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது வந்து இந்த கோயில் வந்து குலதெய்வம்னாக்கா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அன்னைக்கு சித்திரை முதல் நாள் அப்படின்றதுனால வந்து நிறைய பேர் வந்து கோவிலுக்கு வந்து வந்திருந்தாங்க. ஐயர் வந்து ரொம்பவே அழகாக வந்து எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ணி தீபாராதனை எல்லாம் காமிச்சு ரொம்பவே அழகாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்திருந்தோம். கோ கோயில் உள்ளே வந்து இந்த குளம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு அம்மன் சன்னதி. இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து பக்கத்துலேயே வந்து வீரனார் சாமி இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அங்கே போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். அது மாதிரி இந்த வீரனார் சாமிக்கும் வந்து நிறைய பேர் வந்து கிடா வெட்டுறது அந்த மாதிரிலாம் வந்து செய்வாங்க. ஐயனாருக்கு செய்ய மாட்டாங்க, சைவ ஐயனார். வீரனாருக்கு வந்து அதெல்லாம் செய்வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா பெரியாச்சி அம்மன். பெரியாச்சி அம்மன் பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு இதாக இருப்பாங்க. பட் ஆனால் எங்களை சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து நைட்டில் தூங்கலை அழுதுச்சு அப்படின்னாக்கா இங்கே கூட்டிகிட்டு வந்து துண்ணூறு போட்டோம் அப்படின்னாக்கா பயம் தெளிஞ்சு தூங்குவோம் அப்படின்னு வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு போய் அது மாதிரிலாம் செய்வோம். இப்போது வந்து வெளியில் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய ஹஸ்பண்டு வீட்டு சைடு குலதெய்வ கோயில், அது வந்து கருப்பண்ணசாமி, அங்கே போகலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே போயிட்டுருக்குறோம். குளம் பாருங்கள், நல்ல பெரிய குளமாக இருக்கும். முன்னெல்லாம் இங்கே தான் வந்து நாங்கள் குளிக்கிறதெல்லாம் செய்வோம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங் அந்த குலதெய்வ சாமி எங்கே இருக்காங்க அப்படின்னாக்கா கும்பகோணம் போகிற ரூட்டில் மூவாநல்லூர் அப்படின்ற ஊரில் தான் வந்து இருக்கிறாங்க. இது வந்து எப்படி போவோம் அப்படின்னாக்கா நாங்கள் மன்னார்குடி பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அது வழியால் தான் வந்து நாங்கள் அந்த ரோட்டை போய் பிடிப்போம். இப்போது வந்து நம்ம மன்னார்குடி பெரிய கோயிலை வந்து இப்போ நான் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குறோம். இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் வந்து திருவிழா ஆரம்பித்து முடிஞ்சதுனால கொடியெல்லாம் மேலே ஏற்றி பார்க்க வந்து ரொம்பவே ஒரு அழகான ஒரு இதாக இருந்தது கோபுரம். இந்த மன்னார்குடி பெரிய கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். அதை பற்றி நான் இன்னொரு விலாகில் வந்து போடுறேன். நேற்று தான் வந்து தேர்பவனி முடிஞ்சதுனால தேர் வந்து வெளியில் வந்து ரொம்பவே அழகாக வந்து இருந்தது. பாருங்கள், திருவிழா நடக்கிறதுனால வெளியில் வந்து லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்கும். அந்த தெப்பக்குளத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தெப்பம்லாம் போகிறப்ப வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். சாமியை வந்து உள்ளே அந்த நடுவில் அந்த கோயிலில் வச்சு தெப்பம் விடுவாங்க. தெப்பம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது வந்து அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னாக்கா இப்போ எங்களுடைய மூவாநல்லூர் ஊரை வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா மன்னார்குடிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம்தான். ஊர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து பசுமையாக இருக்கும். ஊர் ஃபுல்லாக வந்து வயல், மரம் இந்த மாதிரி வந்து பார்க்க வந்து ரொம்பவே ஒரு அழகாக இருக்கும். இயற்கையான காற்று சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இந்த ஊர் வந்து பார்க்க ரொம்பவே பிடிக்கும். இங்கே தான் வந்து என்னுடைய மாமனார் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் இது. அதுக்கப்புறம் வந்து வேலை விஷயமா தஞ்சாவூர் போய் அங்கே இப்போ செட்டில் ஆகிட்டாங்க. இப்போது மாமனார் மாமியார்லாம் வந்து தவறிட்டாங்க. நாங்களும் வந்து சென்னையில் இருக்கிறதுனால எப்போல்லாம் வந்து நாங்கள் ஊருக்கு வருவோமோ அப்போல்லாம் வந்து எங்கள் குலதெய்வத்தை வந்து கும்பிட்டுட்டு போவோம். இது பார்த்திங்கன்னா ஊரில் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது ஒரு வீரனார் கோவில் இருக்கும். எப்பயுமே வந்து அங்கே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அந்த மண்ணை எடுத்து பூசிட்டு தான் வந்து ஊருக்குள்ளே போவோம். இது வந்து என் எங்களுடைய மாமனார் மாமியார்லாம் இருந்தப்போவே வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால நாங்களும் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் உள்ளே போக போக பார்த்திங்கனாக்கா ஆலமரம்லாம் பார்க்க வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இறங்கி இறங்கி பார்த்துக்கிட்டே போவோம் நாங்கள். ஆசையாக இருக்கும் அங்கே எங்கள் ஊருக்குள்ளே போகிறதுக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து ஒரு விநாயகர் கோவில் வரும்.
பாருங்கள், இப்போ வந்து விநாயகர் கோயிலில் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு அங்கேயும் வந்து சூடம்லாம் ஏற்றி அங்கே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போவோம். ஊர் வந்து கிராமம் அப்படின்றதுனால நிறையா ஆடு மாடு எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். பார்க்க வந்து அந்த ஒரு வில்லேஜ் ஃபீல் வந்து செமையாக இருக்கும் ஊருக்குள்ளே போகிறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டோம். எங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கனாக்கா வந்து இன்னும் நாங்கள் வந்து கோவிலாலாம் அமைக்கலை, அதுக்கான ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அதுக்கான டைமிங் வரல. வந்துச்சுனாக்கா வந்து நாங்களும் கோவில் கட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சந்து மாதிரி போவோம், அது உள்ளே தான் போகணும். அது உள்ளே போயிட்டு ஒரு கொல்லையில் தான் வந்து நாங்கள் வந்து சாமியாக வச்சு கும்பிட்டுட்ருக்கோம் இப்போதைக்கு. என்னுடைய கிட்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா சென்னையை விட இந்த சைட் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் லைஃபு இதை தான் வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. வந்துட்டாலே போதும் ஒரே விளையாட்டு தான். அதுவும் இப்போ லீவ் விட்டதுனால வந்துட்டோமா ஒரே விளையாட்டாக தான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து நாங்கள் எங்கள் சாமி இருக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். இது மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன பாதையாக போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக வேலி போட்டு அடைச்சாச்சு. இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் ஆனதுனால கொஞ்சம் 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 வந்து டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்போதைக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டைம் வேறு ஆகிடுச்சா, பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த இதெல்லாம் வந்து கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக வேண்டி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு மேரேஜ் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் வந்து என்னுடைய மாமியார் எங்கள் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் தவறிட்டாங்க. அவங்க இருக்கும்போது அவங்களோட கோயிலுக்கு வந்து எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து அவங்க செஞ்ச மாதிரியே தான் வந்து இப்போ நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி செஞ்சிகிட்ருக்கோம். இப்போது க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து விளக்கேற்றுறதுக்காக வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே சாமி கும்பிட்ற இடத்துல ரெண்டு விளக்கு ஏற்றுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்தாண்ட வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த அங்கே வந்து அம்மனுக்காக வேண்டி அங்கே ஒரு விளக்கு வைப்போம். இதுதான் வந்து எப்பயுமே நாங்கள் செய்கிறது. நெக்ஸ்ட்டு இலை போட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இலையில வந்து அவல் பொரி, அதுக்கப்புறம் வெல்லம், கடலை அதெல்லாம் போட்டு பழங்கள்லாம் கொஞ்சம் வச்சு இப்போது தேங்காய் உடச்சி சாம்பிராணி போட்டு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் உடச்சாச்சு. தேங்காய் வந்து ரொம்பவே சூப்பராக உடச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தீபாரதனை காமிக்கிறோம். தீபாரதனை ஃபுல்லாக காமிப்போம்.
இது மாதிரி தான் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். இது மாதிரி யாரெல்லாம் வந்து கொல்லையில் வச்சு இந்த மாதிரி சாமி கும்பிடுவீங்க உங்கள் குலதெய்வத்தை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நாங்கள் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ளே இதெல்லாம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் திரும்ப வந்து மன்னார்குடி போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சமைச்சு சாமி கும்பிட்றதுக்காக வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது மதியம் சாமி கும்பிட்றதுக்கு நெக்ஸ்ட்டு சாமி ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூ இதெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல், கொத்தரங்காய் பொரியல்லாம் பண்ணி இலை போட்டு வீட்டில் சாமி கும்பிட்றோம். தேங்காய்லாம் உடச்சி இப்போ சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. ஃபைனலாக சூடம் ஏற்றி சூப்பராக வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நியூ இயர்னால வந்து புதுசாக ஒரு வால் கிளாக், இந்த விநாயகர் வால் கிளாக் வாங்கியிருந்தோம். வால் கிளாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.